பெரிய கேரக்டருக்கு ஆசைப்பட மாட்டேன். ஒரு நல்ல ஹைலைட்டு சீன் ஒன்று இருந்தால் போதும். வைகை புயல் வடிவேல் அவர்களும் நானும் பகவதிங்கிற ஒரு படம் நடித்தோம். ஃபஸ்ட்டு படத்துலேயே கட் பண்ணிட்டாங்க அந்த சீனை. நடிப்போம், அப்போ ரிலீஸ் ஆகும்போது படத்தில் இருக்கிறது இல்லை. இப்படி நிறைய கட் பண்ணது நிறைய. அதனால் படத்தில் நம்ம நடித்து கட் பண்ணி தூக்கிட்டாங்க அப்படிங்கிற ஃபீலிங் கிடையாது.
விஜய் சாரை பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்க, இப்போ அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு, அதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சார் ரொம்ப பிடிக்கும். அரசியல் வர்றதுக்குனால எனக்கு அவரை பிடிக்கல. அரசியலுங்கிறதே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறது, நீ அவனை திட்டு அவனை இவன் திட்டுன்னு. விஜய் சாரை நாலு பேர் திட்டும்போது மனசு கஷ்டமாக இருக்கும். நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்தார், எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஒவ்வொரு தீபாவளிக்கும் விஜய் சாருடைய படம் வரும், அதை கொண்டாடலாம் அப்படின்னு. அந்த அழகு எங்கேருந்து பார்க்க முடியும், அந்த சிரிப்பு எங்கேருந்து பார்க்க முடியும், அந்த டான்ஸ் மூவ்மெண்ட் எங்கேருந்து பார்க்க முடியும்.
இப்போல்லாம் தமிழ் சினிமால வேற ஒரு லாங்குவேஜ்ல இருந்து ஆர்டிஸ்டை இறக்குறாங்க, அதில் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இயக்குநர்கள் வந்து அவங்களே நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இல்லைன்னா இவங்க என்ன பண்றாங்க, வில்லன்னா ஹிந்தில இருந்து இவனை கூப்பிட்டா தான் வில்லனுக்கு, இல்லைன்னா இந்த ஆந்திராவில இருந்து இந்த மூஞ்ச கூட்டு வந்தா தான் வில்லன். இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு புரிதல் இருக்குது. எங்க நடக்குது, அங்கே அவன் கொன்னா, இங்கே இவன் வெட்டி கொன்னா, அவங்க ஆணவ கொலை பண்ணாம்னு நடக்கிறது எல்லாமே இவங்க திருப்பி உசுப்பேத்தி விடுறாங்க. ஜாதின்னு ஒன்று இருக்குங்கிற மாதிரி திருப்பி இவங்க உசுப்பி ஊற்றி விடுறதுனால தான் அங்கங்கே திருப்பி நடந்துட்டு இருக்கு. ஜாதிங்கிறது இருக்குங்கிறதே நான் ஒத்துக்க மாட்டேன். எங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவங்க சொல்ற மாதிரி எதுவும் நடந்தது கிடையாது.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். ஒரு மனுஷனை அழ வைக்கிறது ரொம்பவே ஈஸி, ஆனா அவங்களையே சிரிக்க வைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அப்படி எப்பவுமே நம்மளை சிரிக்க வச்சுட்டு இருக்க telephoneraj அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கூட நம்ம பேசலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
இப்போல்லாம் தமிழ் சினிமால வேற வேற, அதாவது மலையாளத்துல இருந்து ஆர்ட் ஆர்டிஸ்டை இறக்குறாங்க, வேற ஒரு லாங்குவேஜ்ல இருந்து எடுக்கிறாங்க. இங்க தமிழ்ல இருக்கவங்கள கூட அந்த அளவுக்கு யூஸ் பண்றது இல்ல. Not only நீங்க மட்டும் இல்ல, பெரிய பெரிய ஆர்டிஸ்டுகளை கூட யூஸ் பண்றது இல்ல. அதில் நீங்க எப்படி பாக்குறீங்க? அதனால வந்துட்டு இங்க இருக்க த ஆக்டர்ஸ்க்கு வந்துட்டு எந்த மாதிரியான வாய்ப்புகள் இல்லாம போகுதுன்னு நீங்க ஃபீல் பண்றீங்க?
அதுவும் பொதுவாக இப்போ இயக்குநர்கள் வந்து அவங்களே நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களே ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி மேக்சிமம் இயக்குநர்கள், ஏன் இதே பிரதீப் ரங்கநாதன் ரங்கநாதன் அவருடைய படம் இப்போ ரெண்டாவது படத்தில் எத்தனை இயக்குநர்கள் நடிச்சிருக்காங்க பாருங்கள். மிஸ்கின் இவங்கெல்லாம் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி இயக்குநர்களே நடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இல்லைன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த கேரக்டர் வில்லன்னா ஹிந்திலேருந்து இவனை கூப்பிட்டா தான் அந்த வில்லனுக்கு, இல்லைன்னா இந்த ஆந்திராவிலேருந்து இந்த மூஞ்ச கூட்டு வந்தால் தான் வில்லனுக்குன்னு இந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு புரிதல் இருக்குது. இந்த அதெல்லாம் நம்ம சொன்னோம்னா நான் அது வந்து மிக நான் ரொம்ப தப்பாயிடும். அதுக்காக வேண்டி நான்
இப்போ நீங்க ஒரு படத்துக்கு கமிட் ஆகி கடைசியில வந்துட்டு படம் ஷூட்லாம் நெருங்குற டைம்ல வந்துட்டு இல்லப்பா வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிருக்காங்களா? இல்ல வந்து படங்கள் பண்ணதுக்கு அப்புறமா உங்களோட சீன்ஸ் எல்லாம் வந்துட்டு கட் பண்ணி தூக்கியிருக்காங்களா?
அது நான் வந்து ஒரு ஒரு ஐம்பது படமெல்லாம் இருக்கும். என்ன நான் ட்ரிபிள் ஆக்டிங் நடிச்சதெல்லாம் ட்ரிபிள் ஆக்டிங் ரமேஷ் அரவிந்த்னு ஒரு ஹீரோ உண்டு தெரியுமா?
அந்த மாதிரி நடந்தேவா?
தெனாலியில் கமலஹாசன் கூடவே இருப்பார் ரமேஷ் அரவிந்த்னு ஒரு ஹீரோ.
ஓகே ஓகே
அவருடைய அவரை நான் லவ் பண்ணுறது மாதிரி ஒரு கேரக்டர், ஒரு லேடி கேர கெட்டப்பு. அந்த போ அந்த லவ்வருக்கு ஒரு அப்பா, அது ஒரு அதுவும் நான் தான். அந்த ஒரு பொண்ணு, அப்பா, பையன், இந்த மூணு கேரக்டர் நான் தான் நடித்தேன். படம் ஃபுல் முழுக்க வருவேன். டெல்லி கணேஷ் இருக்க சார் இருக்கார் இல்லையா, அவர் வீட்டு வேலைக்காரனா, வேலைக்காரனுக்கு ஒரு அப்பா, வேலைக்காரனுக்கு ஒரு தங்கச்சி, இந்த மூணு கேரக்டர் வருவேன். ரமேஷ் அரவிந்த் சாரை நான் லவ் பண்ண துரத்திக்கிட்டே இருப்பேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர். படம் முழுக்க நல்லா ஹைலைட்டு காமெடி. நைன்ட்டி ஒனில் படம் ஷூட்டிங் முடிஞ்சுது. நைன்ட்டி ஒனில் நைன்ட்டி ஒனில் நீங்கள் பிறந்திருக்கலாம் மாட்டீங்க இல்லையா?
ஆமா, நைன்டி ஃபைவ்.
அதில் வருஷம்னு சொல்லிட்டீங்களா?
ஐயோ, சொல்லுங்க சொல்லுங்க.
நைன்ட்டி ஒனில் அந்த ஷூட்டிங் முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கு அப்புறம் சரி இப்போ ரிலீஸ் ஆக போகுது, நமக்கு வந்து ஒரு வாழ் லைஃப் கிடைக்க போகுது, மூணு வேஷம் நடிச்சிருக்கிறோம் அப்படின்னு நினச்சேன். டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் சண்டை. டைரக்டர் யாருன்னா பிஹெச் விஸ்வநாதன்னு பெங்களூரில் ஒரு டைரக்டர். அவர் அது பஞ்சம வேதான்னு கன்னடத்தில் நூறு நாள் ஓடினா தான் அந்த படத்தை தான் எடுத்தார். அதில் துத்தூரின்னு ஒரு கேரக்டர் பண்ண கேரக்டர் தான் நான் பண்ணியிருந்தேன். லாஸ்ட்டில் என்ன பண்ணிட்டாங்க, படத்தை கொளுத்தி விட்டாங்க. ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் சண்டையில். அப்போ ஃபிலிமு கொளுத்தியே விட்டாங்க, அது போச்சு. ஏ வெங்கடேஷ் சார் படத்தில் வடி வைகை புயல் வடிவேல் அவர்களும் நானும் பகவதிங்கிற ஒரு படம் நடித்தோம். ஃபஸ்ட்டு படத்துலேயே தூக்கிட்ட கட் பண்ணிட்டாங்க அந்த சீனை. ஏ வெங்கடேஷ் சார் படமே கிட்டத்தட்ட ஒரு பத்து படம் கிட்ட நான் அவருடைய படத்தில் எல்லாம் எனக்கு வாய்ப்பு கேட்காமலே கொடுப்பாரு. அதிலெல்லாம் மேக்ஸிமம் படத்தில் நான் இப்போ டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணனால ஒரு பெரிய கேரக்டருக்கு ஆசைப்பட மாட்டேன். ஒரு நல்ல ஹைலைட்டு சீன் ஒன்று இருந்தால் போதும் நடிப்போம். அப்போ ரிலீஸ் ஆகும்போது படத்தில் இருக்கிறது இல்லை. இப்படி நிறைய கட் பண்ணது நிறைய. அதனால் படத்தில் நம்ம நடித்து கஷ்டப்ப கட் பண்ணி தூக்கிட்டாங்க அப்படிங்கிற ஃபீலிங் கிடையாது. அது மாதிரி ஷூட்டிங் வந்து மூணு ஷூட்டிங் சொல்லியிருப்பாங்க. மனே இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து அடுத்த மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் படம் நம்ம உங்கள் டேட்டு தான் நோட் பண்ணிக்காங்கண்ணே, வேறு எதுவும் ஒத்துக்காதீங்கன்னேம்பாங்க. காலண்டரில் பெருசாக எழுதி போட்டுருவோம், ஒரு டைரியில் நோட் பண்ணி வச்சுருவோம். அப்புறம் இன்னொருத்தன் வருவான், அண்ணே எப்படிண்ணே இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ சரியான மேட்டர்ண்ணே, விஜய் சார் நீங்களும் தான் இதில் இந்த இந்த ரேட் நோட் பண்ணிக்காங்கண்ணே. இவ்வளோ டேட்டு கூப்பிட்றாங்க, இல்லை விஜய் சார் படம் வேறு சொல்கிறாங்க, இதுக்கு ஃபஸ்ட்டு இது தான் விஜய் சார் படம் தான். ஏன்னா விஜய் சார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு, இதுதான். இப்படி மூணு நாலு பேர் டேட் டேட் சொல்லுவாங்க. அன்னை அன்னைக்கு டேட்டுக்கு எல்லோரும் இவனுங்களை நம்பிக்கிட்டு இருந்தோம்னா மூணு பேருமே கேன்சல்னு சொல்லிட்டு யாருமே கூப்பிட மாட்டாங்க. இது எனக்கு இல்லை, எல்லா நடிகர்களுக்கும் நடக்கிறது.
இப்போ நீங்க விஜய் சாரை பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ அவர் அரசு அரசியலுக்கு வந்திருக்காரு. ஸோ அதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
அதுதான் த தப்புன்னு சொல்லி.
ஏன் சார் எல்லாருமே வந்துட்டு ரொம்ப பரவாயில்ல வரட்டும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க.
எதுக்கு? ஏன்னா அவர் நடிக்கிறதுல என்ன, இப்போ அவர் நல்ல நடிகனாக தானே உங்களுக்கெல்லாம் பிடிக்கும். நல்ல அரசியல்வாதியாக உங்களுக்கு அவரை பிடிக்குமா?
இன்னும் தெரியலையே அரசியலுக்கு வந்து.
எதுக்கு தெரியாமல் ஒரு டெஸ்ட் எடுப்பானே? நல்லா நடிச்சுக்கிட்டு இருந்தார், எல்லோரும் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ அவருடைய கேப் இல்லை, ஃபுல்லாக ஃபுல்லாகாமல் இருக்கேன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேருக்கு வருத்தம் இருக்கும். ஐயோ, ஒவ்வொரு தீபாவளிக்கும் விஜய் சாருடைய படம் வரும், அது கொண்டாடலாம் அப்படின்னு. அந்த அழகு எங்கேருந்து பார்க்க முடியும்? அந்த சிரிப்பு எங்கேருந்து பார்க்க முடியும்? அந்த டான்ஸ் மூமெண்ட் எங்கேருந்து பார்க்க முடியும்? அரசியலுங்கிறது அது என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சார் ரொம்ப பிடிக்கும். அரசியல் வர்றதுக்குனால எனக்கு அவரை பிடிக்கல. காரணம் கேட்டால், அரசியலுங்கிறதே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறது. நீ அவனை திட்டு, அவனை இவன் திட்டுன்னு. விஜய் சாரை நாலு பேர் திட்டும்போது அது மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் அது ஏதாவது செய்யணும்னு நினச்சாச்சுன்னா அவருக்கு ஒரு படத்தில் ஒருத்தனை கோடி வருதில்ல, அது ஒரு ஊரில் பல பேர் இந்த படிப்பு செலவுகளுக்காக வேண்டி பல பேரை படிக்க அகரம் ஃபவுண்டேஷன் சூர்யா பண்ணுற மாதிரி இவர் ஒன்று பண்ணி அந்த மாதிரி மக்களை வளர்த்து விட்டா தானாக மக்களுக்கெல்லாம் சேர்ந்து அப்படியே கொண்டு போய் சிஎம் பதவியில் ஈஸியாக உட்கார வச்சுருவாங்க. போராட வேண்டியதில்லை.
விஜய் அவர்களை சொன்னதுனால நான் அஜித் அவர்களை பத்தி சொல்றேன். ஸோ அஜித் சார் உங்களுக்கு பிடிக்குமா? அவர் கூட ஏதாவது படங்கள் உங்களுக்கு நீங்க பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கா? அவர் கூட ஏதாவது கம்யூனிகேட் பண்ணிருக்கீங்களா நீங்க?
எனக்கு அட்டகாசம்னு ஒரு படம், அவர் காம்பினேஷனில் இல்லை, சரண் டைரக்டர் தான் கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஆனால் அவர் காம்பினேஷனில் இல்லை. நாங்கள் ஏவிஎம்மில் ஒரு ஷோ ஒன்று பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான், ரோஜா மேடம், ரமேஷ் கண்ணா சார், அப்படி என்ன மாதிரி கொஞ்சம் ஆர்டிஸ்ட்லாம் வச்சு பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ அஜித் சார் அங்கே வந்திருக்கிறாருன்னு சொன்னாங்க. ரமேஷ் கண்ணா சாரும் ரோஜா மேடமும் என்னை கூட்டிகிட்டு போனாங்க. எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கலாம் வாங்க, அஜித் சார் நான் சொன்னால் வருவார் அப்படின்னு. ஏன்னா ரமேஷ் கண்ணா சார் வந்து அஜித் சாரை வச்சு ஒரு படம் பண்ணார். ரோஜா மேடம் சொல்ல வேணும், எல்லாம் பழக்கம் தான் சொல்லிட்டு வாங்கன்னு எல்லோரும் கூப்பிட்டு போனால் அவர் ஃபோட்டோ எடுக்க மாட்டேன்ட்டு கார் எடுத்துகிட்டு ஓட்டார். அதுலேருந்து அவர் எனக்கு மனசுக்குள்ளக்க கொஞ்சம் மனசு கொஞ்சம் இதாகி போச்சு.
அதுக்கப்புறம் நீங்க பார்க்கவே இல்லையா அவரை?
நான் பார்க்கல. நடிகர் சங்கத்தில் பார்த்தேன். நடிகர் சங்கம் மீட்டிங் நடக்கும் எங்களுக்கு. அப்போ பார்த்துருந்தேன். ஃப்ரண்ட் ரோவில் தான் உட்காந்துருந்தார். நான் பாட்டுக்கு தலை உட்காந்துட்டு உட்காந்துருந்தேன். அவர் பார்த்துட்டு என்னை பார்த்தா பார்த்துட்டே தான் இருந்தார். என்னடா இது ஒரு ஃபோட்டோ எடுக்க ஆசையாக கேட்குறமே.
அதுக்கப்புறம் நீங்க போட்டோவே எடுக்கலையா அவர் கூட?
இல்லை, அவர் எடுக்கல, எப்பவுமே எடுக்கல. அது மாதிரி இன்னொன்று என்னென்னா, நான் ஷூட்டிங் ஸ்பாட்டு போனோம்னா போயிட்டு ஒரு ஃபோட்டோ கேட்டோம்னு வைங்களேன். இப்போ விஜய் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்பனா ரொம்ப பிடிக்கும். அவர்கிட்ட போய் ஒரு ஃபோட்டோ கேட்டோம்னு வைங்களேன், அவர் வந்து முடியாதுன்னு ஒரு வார்த்தை சொன்னார்னா அவர் எனக்கு பிடிக்காமல் போயிடும். அதனால நான் ஃபோட்டோ கேட்க மாட்டேன், எடுக்க மாட்டேன்.
இப்போ நினைப்பேன், சரி அன்னைக்கு எடுத்துருக்கலாமே, இன்னைக்கு எடுத்துருக்கலாமே அப்படின்னு நினைப்பேன். அதனால் இப்போவும் எடுக்கிறது இல்லை. நான்
சார், நீங்க நிறைய இன்டர்வியூஸ்ல வந்துட்டு இந்த ஜாதி ரிலேட்டடா இப்போ வந்துட்டு நிறைய படங்கள் வருது, இயக்குனர்கள் எல்லாருமே வந்துட்டு அதை தான் ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப காட்டமா பேசியிருந்தீங்க சார். ஆனா வந்துட்டு நான் நெட்டிசன்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாதி ரிலேட்டடான படங்கள் இப்போ மட்டும் வரல, அது அப்பவும் வந்துட்டு இருந்துச்சு. சின்ன கவுண்டரா இருக்கட்டும், இல்ல வந்து தேவர் மகனா இருக்கட்டும், இது எல்லாமே அப்பவே வந்துச்சு. பட் அப்போ யாருமே கேட்கவே இல்லை, இப்போ வர படங்களை மட்டும் கேள்வி கேட்கறாங்கன்னு சொல்றாங்க. நீங்க அதை பத்தி நினைக்கிறீங்க? நீங்க நிறைய இன்டர்வியூஸ்ல ரொம்ப கோவமா பேசியிருக்கீங்க, மாரி செல்வராஜ் அவரை பத்தியும் சரி, மற்ற டேரக்டர்ஸை பத்தி பேசியிருந்தீங்க. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நீங்கள் இன்டர்வியூ மட்டும்தான் பார்த்தீங்களா?
இன்டர்வியூஸ் ஃபுல்லாகவும் பார்த்தேன், படங்களும் பார்த்துருக்கேன். நீங்க சொல்லுங்க சார்.
நீ ஏன்னா நான்
ஆ நீயா நானா சார், அது ரெண்டாவது கொஸ்டினா வரேன் சார் நான். சொல்லுங்க.
இது எனக்கு என்னென்னா, ஜாதிங்கிறது வந்து மறைஞ்சு போச்சு. நடக்குது, எங்கே நடக்குது? அங்கே அவன் கொன்னா, இங்கே இவன் வெட்டி கொன்னா, அவங்க ஆணவ கொலை பண்ணான்னு நடக்கிறது எல்லாமே இவங்க திருப்பி உசுப்பேத்தி விடுறாங்க. ஜாதின்னு ஒன்று இருக்குங்கிற மாதிரி திருப்பி இவங்க உசுப்பி ஊற்றி விடுறதுனால தான் அங்கங்கே திருப்பி நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி ஜாதி ஜாதி ஜாதின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா? இப்போ நீயா நானா ஷோவில் கூட நான் பேசினதை வந்து பா ரஞ்சித் சார் கூட சொல்லியிருக்கிறார். அவர் எங்கே இருக்கிறீங்க நீங்கள்லாம் இன்னும் அப்படின்னு கொஞ்சம் தரக்குறவாக பேசியிருக்காருன்னு வைங்க. நான் என்ன சொல்கிறதுன்னா, நான் வறுமையில் இருக்கிறேன்னு சொல்லி கை காமிச்சு, இப்போ ஒரு நடிகர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட்டு, கேன்சரில் அட்மிட்டுன்னு ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் இருக்கார். அவரை காமிச்சு நான் நாலு பேர்கிட்ட பணம் வாங்குறோம்னா அந்த பணம் அவங்களுக்கு தான் போய் சேரணும். யாருக்கு போய் பணம் சேரணும்? யார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காங்களோ அவங்களுக்கு தான் காமிக்கணும். ஒரு முதியோர் இல்லத்தை காமிச்சு நீ வந்து இது கேட்குறேன்னா அந்த முதியோர் இல்லத்துக்கு தான் போகணும். நீங்கள் வந்து ஒரு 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 ஜாதியில் ரொம்ப தாழ்த்தப்பட்டவங்களுக்காக வேண்டி நீங்கள் அவங்க பட்ட கஷ்டத்தெல்லாம் சொல்கிறீங்க. சொல்லி என்ன பண்ணுறீங்க? அவங்களுக்கு நீங்கள் சம்பாதிக்கிறதுல ஒரு பகுதி அவங்களுக்கு கொடுத்துருக்கணும். நான் நீயானா நான் ஷோவில் பேசும்போது கோபிநாத் அவர்கள் கேட்குறாங்க என்கிட்ட, நீங்கள் கூட பல கேரக்டர் நடிச்சிருக்கிறீங்க, இந்த கேரக்டர் நடிச்சிருக்கிறீங்க, நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம், இந்த கேரக்டர் நடிச்சிருக்கீங்க, நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. கேரக்டர் நான் எனக்காக வேண்டி நடிக்கிறேன், எனக்காக என்னுடைய வருமானத்துக்காக வேண்டி, என்னுடைய புகழுக்காக வேண்டி நான் நடிக்கிறேன். நான் யாரையும் காமிச்சு நடிக்கலை, எனக்காக வேண்டி தான் நடிக்கிறேன். ஆனால் அவங்க அவங்களுக்காக எடுக்கல படம், ஒரு குறிப்பிட்ட வம்சத்துக்காக வேண்டி எடுக்கிறாங்க. தாழ்த்தப்பட்டவர்னா தாழ்த்தப்பட்டவங்களுக்காக வேண்டி இல்லை, வசந்த ஜாதிக்காரங்களாம் அவங்களுக்காக வேண்டி தான் எடுக்கிறாங்க. இப்படி எடுக்காதீங்க. அப்படி தாழ்த்தப்பட்டவங்களுக்குன்னு எடுக்கிறீங்கன்னா அவங்களுக்காக வேண்டி வருமானத்தை அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். புரியுதா? க கஷ்டப்படுறவங்களுக்கு தானே கொடுங்குறேன், நீங்களே சம்பாதிச்சிட்டு இருக்காதீங்க, அவங்களுக்கு கொடுங்குறேன். அதில் என்ன தப்பு இருக்குது சொல்லுங்கள். இதை வச்சுக்கிட்டு அந்த ஜாதி ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரங்களை வந்து ஆப்போசிட்டாக நான் என்னை வந்து கொண்டு வந்து என்னுடைய இன்டர்வியூலாம் பார்த்தீங்கன்னா கழுகி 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 மிக கேவலப்படுத்துவாங்க. ஏன்னா காரணம்னு கேட்டால் அவங்க இன்னைக்கு அவங்க அதை சொல்கிறதெல்லாம் மக்கள் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொல்கிறத நம்பி இவங்க ஏமாந்துட்டு இருக்காங்க. அவங்க நமக்காக வேண்டி ஒருத்தன் க குரல் கொடுத்தானேங்கிறது தான் சொல்கிறாங்களே தவிர, குரலை கொடுத்து சம்பாதிச்சு அவன் தானே சம்பாதிச்சுட்டு இருக்கிறான், நம்மளே டீலில் விட்டானேங்கிறத கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இதனால் அந்த எரிச்சல் அந்த வைத்தறிச்சலில் தான் நம்ம பேசுகிறது. மற்றபடி நான் என்ன ஜாதினே இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. புரியுதுங்களா? ஜாதிங்கிறது இருக்குங்கிறதே நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா நான் ஆரம்ப கட்டத்தில் என்னுடைய குழந்தை பருவத்திலேருந்து எல்லார் கூடயும் தான் நான் விளையாடுவேன், எல்லார் கூடயும் தான் சாப்பிடுவேன், எல்லார் கூடயும் தான் தூங்குவேன். அந்த மாதிரி நான் நடந்துகிட்டு இருந்தேன். எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவங்க சொல்கிற மாதிரி எதுவும் நடந்தது கிடையாது. அந்த வலி தான், என்னடா இது இன்னைக்கு எதுவுமே இல்லையே, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிற அந்த வைத்தறிச்சல் அந்த மாதிரி ஒரு இதில் தான் சொல்கிறது. மற்றபடி அவங்க சம்பாதிக்கிறது, உழைக்கிறாங்க, கொள்கிறாங்க, அதில் பொறாமக்கிறமெல்லாம் கிடையாது.
இப்போ சினிமாக்குள்ள வாய்ப்புகளுக்கு அந்த மாதிரி ஒரு ஜாதி ரிலேட்டடாக இருக்க பீப்புளுக்கு தான் வாய்ப்பு கொடுப்பேன், இல்லை என் நண்பருக்கு தான் வாய்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு இருக்காங்களா?
ஆ இருக்காங்க இருக்காங்க.
டேரக்டர்ஸ் எல்லாருமே இருக்காங்களா? அது மாதிரி நீங்க ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, அவங்க வந்து நான் நடிகராக நம்மளை ஏற்றுக்கிட்டா தானே நான் பேஸ் பண்ணுறது. அந்த படத்தில் நடிக்கணும்னு நம்ம இப்போ ஒரு மாரி செல்வராஜ்னு இருக்காருன்னு வைங்களேன், அவருடைய படத்தில் இந்த மாதிரி என்ன மாதிரி ஒரு உருவங்கள் அங்கே நமக்கு நிறைய தேவைப்படும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அது தப்பு. அது ஏன்னா அவர் அந்த ஊருக்காரங்களை வச்சு தான் அவர் படம் எடுக்கிறாரு. ஃபெமிலியருக்கு ஒரு அஞ்சு பேர் போட்டிருவாங்க. தனுஷ்காரன்னா தனுஷ், ஏன் தனுஷுக்கு பதிலும் அந்த ஜாதிக்காரங்களே வச்சு கொடுக்க வேண்டியது தானே? அதெல்லாம் இல்லை. பகத் பாசில்னா பகத் பாசில், பகத் பாசில் யார்? அந்த ஜாதிக்காரங்களா? வேற ஒரு ஜாதி. அவருக்கு தேவைப்படுறவங்களா மட்டும் ஒரு நாலஞ்சு பேர் இப்படி போட்டால் படம் வியாபாரத்தை கொண்டு வரலாம்னு போடுறாரே தவிர மற்றபடி எல்லாமே அவங்களுடைய ஊர்க்காரங்க, ஊரில் வேணும் நடிக்க மாட்டேன்னு சொல்கிறவங்களெல்லாம் மிரட்டி வச்சு நடிக்க வச்சுட்ருக்காங்க. வாடா நடிச்சு பெரிய ஆளாயிரலாம் அப்படின்னு ஆசையை காமிச்சு நடிக்க வைக்கிறாங்க. அவங்க அடுத்து இங்கே காவேரி டீ கடை கிட்ட சாலிகிராமத்தில் வாய்ப்பு தேடி அலைஞ்சிட்ருக்காங்க.
ஓகேங்க சார். உங்க நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு சொல்றீங்க. சினிமா வந்து எனக்கு எ- எந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கு, வாழ்க்கையில உங்களுக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்கு சினிமா?
இன்றைக்கும் ஒரு நடிகன்னு ஒரு பேருங்கிறது வந்துச்சு. அது வந்து ரோட்டில் நடந்து போகிறோம், ஒரு செல்ஃபி எடுக்கிறாங்க, ஒருத்தர் பேசுகிறாங்க, இப்போ நீங்கள் கூப்பிட்டு ஒரு இன்டர்வியூ எடுக்கிறீங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் ஏதோ ஒரு ஊரில் ஒரு வில்லேஜில் இருந்தவன் நான். இந்த வாழை படத்தில் அவர் சொல்கிறார் இல்லையா, அவங்க இனத்தில் உள்ளவங்க வாழை மரம் சுமந்தோன்னு. அங்கே வாழை மரம் சுமப்போம் நாங்கள் வழக்கா, தென்னங்காய் சுமப்போம். இவ்வளோ காய் சுமந்தால் அஞ்சு கா அஞ்சு கா ஆறு கா கொடுப்பாங்க. வயலில் உரம் சுமப்போம். இங்கே இவ்வளோ போல் இருக்கும் அந்த உரம் வரப்புங்கிறது. அது வழுக்கெல்லாம் செய்யும். அதில் ஏறி அவ்வளோ தலை வந்து உள்ளே போயிடும். நான்லாம் எயித்து நைன்த்து படிக்கும்போது இப்படி உள்ளே போயிடும். அதை தூக்கி அங்கே எங்கேயோ இருக்கும் வயல், அங்கே போய் கொட்டிட்டு திருப்பி வந்து இந்த ஏற்றி தூக்கி விடுவாங்க. தூக்கி விட்டதும் தலை உள்ளே போயிடும். அப்படியே தூக்கி கொண்டு போய் கொட்டணும். நான் படிக்கும்போதெல்லாம் அஞ்சு காசு கொடுப்பாங்க எங்கள் அம்மா. அதை அழகப்பபுரம்ங்கிற ஊரில் அந்த மார்க்கெட்டில் அஞ்சு காசு கொடுத்தா ஒரு தேங்காய், ஒரு மரவள்ளி கிழங்கு கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு அந்த ஆற்றுல ஒரு தண்ணியை குடிச்சிட்டு தான் நம்ம வாழ்ந்தோம். இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு வாழ்க்கை தான் நம்ம வாழ்ந்தோம். இந்த மாதிரி ஒரு ஏழ்மையான ஒரு சூழ்நிலையில் தான் வாழ்ந்தோம். இந்த இதை அந்த ஊரில் இருந்துட்டு இப்போ நான் சென்னைக்கு வந்தோம். சென்னையில் நடித்து ஒரு இதானதுனால தான் நாலு பேருக்கு நம்ம தெரிய வந்தோம். என்ன கொடுத்துச்சுன்னா பெரிய பணங்கள் அது இதெல்லாம் எனக்கு தரல. பெரிய பணம் வந்து நல்லா சம்பாதிச்சு வீடு வாங்குறோம், கார் வாங்கினோன்ட்டு. என்கிட்ட கார் இருக்குது, நான் வாங்கினது தான், என்னுடைய சொந்த சேமிப்பில் அது சினிமாவிலேருந்து வாங்கினது கிடையாது. என்ன பேரு புகழெல்லாம் கொடுத்துச்சு, நான் ஒரு நடிகன்னு ஒரு இது கொடுத்துச்சு. இன்றைக்கும் சில நடிகர்கள் பேசுவாங்க, கொள்ளுவாங்க, அதுதான்.
நைன்டிஸ் காலகட்டத்துலலாம் படங்கள்ல காமெடிக்கு அப்படின்னு தனியாக ஒரு போர்ஷன் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் காலப்போக்கில் என்ன ஆயிடுச்சுன்னா ஹீரோக்களே வந்துட்டு காமெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்துட்டு படங்கள்ல எங்கேயாவது காமெடி இருக்கு, அந்த ஒரு ஃப்ளோலேயே கொண்டு போறாங்க. தனியா ஒரு ஆர்டிஸ்ட்டை வச்சு அந்த காமெடி கொடுக்கணும் அப்படின்லாம் இல்லை. ஸோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் சொல்கிற மாதிரி தான் படிப்படியாக வந்துருச்சா இனிமேல் காமெடியே இல்லாமல் இருக்கும். அந்த காமெடிங்கிறதே இல்லாமல் இனிமேல் போயிடும். கதை பரபரப்பாக ஒரு கதை, ஒரு பின் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். பட் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் வேலை இல்லைங்கிற மாதிரி ஆகிடும். இப்போ கொத்தனார் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னா கொத்தனாருக்கு உள்ள வேலையே இல்லைன்னா அவர் என்ன பண்ணுவார்? வேறு ஏதாவது வேலையை பார்த்துக்க வேண்டியதுதான், பெயிண்ட் கிண்டு அடிக்க போக வேண்டியதுதான். அந்த மாதிரி நடிகர்களுக்கு வேலை இல்லாமல் போயிடுங்கிற மாதிரி தெரியும் தோணுது.
இப்போ சக காமெடி ஆக்டரா இருந்த சந்தானம் சாரா இருக்கட்டும், சூரி சாரா இருக்கட்டும், யோகி பாபுவா இருக்கட்டும், இப்போ வந்துட்டு நல்ல ஒரு சூப்பரா ஒரு நல்ல ஒரு ஆக்டரா வலம் வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வளர்ச்சியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏதாச்சும் ஏதோ ஆண்டவன் ஏதோ நல்ல ஒரு இது ஒரு வரம் கொடுத்துருக்காங்க, அதில் நடிக்கிறாங்க, வளர்ச்சி நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க.
நீங்க அவங்க கூட ஒர்க் பண்ணிருக்கீங்களா?
எல்லாரு கூடயும் ஒர்க் பண்ணிருக்காங்க, எல்லாரும் கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கிறோம், ஒர்க் பண்ணியிருக்கோம்.
பேசுனீங்களா சார் அவங்க கிட்ட ஏதாவது பேச்சு? இப்போ இல்லை.
ஏன் அவர் அவங்கெல்லாம் அந்த நான் வந்த காலகட்டங்கள் வடிவேலு சார் கவுண்டமணி செந்தில் காலத்தில் நான் வந்தாலும் இவங்கெல்லாம் நான் வந்து இப்போ சந்தானம் வந்து இந்த இது பண்ணி லொள்ளு சபா பண்ணிகிட்டு இருக்கும்போதெல்லாம் நான் வந்து நுங்கம்பாக்கம் டெலிஃபோன்ஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
இவர் இந்த ராம்பாலாங்கிற டைரக்டர்லாம் அந்த எங்கள் ஆஃபீஸுக்கு வாசலில் ஒரு டீ கடை இருக்கும், அங்கே தான் டீ சாப்பிட வருவாங்க. ஏதாவது ரூபா ரூபா சில்லறை மாற்றணும்னு அங்கே வருவாங்க. அப்போல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். நானே லொள்ளு சபாவில் என்னை கூப்பிட்டுருக்கும்போது நானே பைசாலாம் கம்மி, பைசாலாம் நூறுரூவா, நூற்றம்பது ரூபா, முந்நூறுரூபா, அதுக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி தான். என்ன வந்து நீலன்னு பாக்கியராஜ் சார்கிட்ட ஒருத்தர் இருந்தார். பாக்கியராஜ் சாருடைய இணை இயக்குனர், கோ டைரக்டர் யாரோ, நீலன்னு பேர். அவர்கிட்டலாம் நான் கேட்டிருக்கேன் அந்த சமயங்களில், லொள்ளு சபாவில் பண்ணுறது எப்படி சார்? அதெல்லாம் நூறுரூவா முந்நூறுரூவா கொடுப்பாங்க, பெருசாக பைசா கிடையாதுன்னு. அப்புறம் என்னைக்கே இதெல்லாம் போய்கிட்டு அப்படின்னு சொல்லிவிட்டேன். அந்த மாதிரி உள்ள ஒரு சாதாரண ஆளுங்க தான் அவங்கெல்லாம். சந்தானம்ங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி பெருசாக தெரியுது, எனக்கும் கீழே தாங்கிற மாதிரி தான் நான் அந்த காலகட்டத்தில் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி அவங்க வந்து பெரிய லெவலில் இருக்காங்க. நான் நினச்சிக்கிட்டு இருந்தது அந்த அந்த இந்த டீ கடை முன்னாடி டீயை குடிச்சிட்டு அந்த ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருந்தாங்களே லொள்ளு சபா, அதுதானே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சூரி வந்து நண்பர் தான். நண்பர்னா நாங்கள்லாம் பெரிய என் சட்டையாக அவர் போடுவார், அவர் சட்டையை நாங்கள் போடுறாரு லெவல்லாம் கிடையாது. ஒன்றா பேசுவோம், கொள்ளுவோம், டீ சாப்பிடுவோம், கொள்ளுவோம், அந்த மாதிரிலாம் ஒன்று ரெண்டு நாள் நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். அப்புறமா அவர் கூட ரெண்டு மூணு படங்கள் பண்ண வேண்டிய வாய்ப்புகள் வந்தது. படம் பண்ணும்போதெல்லாம் சிங்கமே நடிகவேள் அப்படின்லாம் என்னை பிடிச்சி கட்டி பிடிச்சிக்குவார். சங்கத்தமிழனா இன்னும் விஜய் சேதுபதி படத்துக்கெல்லாம் அப்படி கட்டி பிடிச்சி நாங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறோம். அப்புறம் படவான்னு ஒரு படம் சொன்னேனே, ஒரு நாலஞ்சு வருஷமாக எடுத்தாங்கன்னு, பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள்னு ஒன்றா தான் இருந்தோம். அந்த மாதிரி நல்ல ஒரு நண்பர் தான். அவரெல்லாம் காதல்னு ஒரு படம் பண்ணும்போது என்ன நடிக்க இவனெல்லாம் என்னத்தை நடிப்பானுங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கருடன் பார்க்கும்போது இப்படியெல்லாம் நடிப்பாங்களா அப்படின்னு நினச்சிருந்தேன். நடிப்பே நடித்து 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 ஒரு கட்டத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுறாங்க. அவர் சந்த சூரி. வேறு யோகி பாபு வந்து இரும்பு கோட்டைன்னு ஒரு முரட்டை சிங்கம்னு ஒரு படம், சிம்புதேவன் படம். அதில் நான் வந்து ஒரு ஆதிவாசி கேரக்டரு அங்கங்கே வருவேன், சில சீன்ஸ்லாம் உண்டு. யோகி பாபு வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட். ஜூனியர் ஆர்டிஸ்ட்னால் கும்பலில் நிற்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டு. நான் உட்காந்துருந்தா அவர் நின்றுவார், அவர் மது பதிலுக்கு உட்கார மாட்டார். நான் போயிட்டோம்னா உட்காந்துக்குவார். இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு தான். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வடிவேலு வடிவேலு சார் நடிக்க மாட்டேன்ட்டார். வடிவேலு சார் வந்து அப்படின்னு படங்கள் கம்மியாக போச்சுது. சந்தானம் வந்து பீக்கில் இருந்தவர் ஹீரோவாக போயிடறேன்னு போயிட்டார். இப்போ சூரியும் யோகி பாபும் தான். இப்போ இங்கே அதிகமாக கேட்டால் அங்கே போயிடுறாங்க, அங்கே போய் கேட்டால் இங்கே வந்துடுறாங்க, இப்படி தான் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் சூரியன் ஹீரோவாக போயிட்டார். இப்போ யாருமே கிடையாது. ஒரே அடியாடிச்சு தூக்கிட்டு இருக்காரு யோகி பாபு. இப்படிப்பட்டவங்க தான் அவங்க. இதை வந்து நான் வந்து பிரமிச்சு வச்சுலாம் பார்க்கல, எல்லாமே நேரம் தான். சினிமாவை பொறுத்த வரைக்கும் யாருடைய திறமையும் கிடையாது, எல்லாம் நேரம்தான். ரஜினிகாந்த் சாருக்கு இப்போ எழுபத்தி நாலு வயசுக்கு மேலே கிட்டத்தட்ட ஆச்சு இல்லையா? இன்றைக்கும் ஹீரோவாக நடிச்சிட்ருக்காரு. அது அவருடைய நேரம், அவருடைய திறமை கிடையாது, அவருக்கு நேரம் நேரம் தான். அப்படி தான்.
சார், இப்போ வந்து சக நடிகர்கள் வந்துட்டு யூடியூப் சேனல் தனித்தனியாக வச்சிருக்காங்க. அவங்க வந்துட்டு சக நடிகர்களே வந்துட்டு விமர்சிக்கிறாங்க. பைல்வான் ரங்கநாத் சாரா இருக்கட்டும், இல்லை மற்ற நடிகர்கள் விமர்சிக்கிறாங்க. அதெல்லாம் நீங்க பாக்குறீங்களா சார்? அவங்களுக்கு பார்க்கும்போது அது எப்படி சார் இருக்கு?
இல்லை, பயில்வான் ரங்கநாதன் சார் வந்து அவருக்கு அதுதான் வேலை. யூடியூப்பில் பேசுனா ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க, அதை வச்சுட்டு அவர் தன்னுடைய வாழ்க்கை தரத்துக்கு. ஷூட்டிங் கம்மியாச்சு இல்லை இப்போல்லாம், அது அவங்கவுங்களுக்கு ஒரு இன்கமுக்காக வேண்டி பண்ணுறது, அது நம்ம ஒன்றுக்கு பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை.
ஓகே சார், அவர் சொல்றதெல்லாம் உண்மையா
சில உண்மைகள் இருக்கும். அதாவது நான் சொல்கிறது எல்லாமே கடவுள் சத்தியமாக உண்மை, புரியுதா? நான் யாரையும் காயப்படுத்தணும்னு சொல்லல, உண்மைக்கான விஷ விஷயங்களை தான் நான் சொன்னேன். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் பத்திரிகைக்காரர்கள் இல்லையா, ஒரு பதினஞ்சு பர்சன்ட் உண்மையாக இருக்கலாம், எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் திரிச்சு அதை மிகைப்படுத்தி சினிமா மாதிரி காட்டுவார். அதுதான்.
சார்? நீங்க வந்துட்டு இது ஒரு கடைசி கொஸ்டினா இருக்கும். நீங்க வந்துட்டு சினிமால அதிகமா டிராவல் பண்ணிருக்கீங்க, உங்களை பயங்கரமா ஹர்ட் ஆக்கியிருக்கு, நீங்க ரொம்ப அவமானங்களை சந்திச்சிருக்கீங்க. ஏன் சார் எந்த ஒரு சூழ்நிலையும் நம்மளுக்கு இனிமேல் சினிமா வேண்டாம் அப்படின்னு போகாம இன்னமும் வந்துட்டு சினிமாக்குள்ள டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க?
அதாவது சினிமா வந்து இவ்வளோ என்ன தான் அவமானம் கொடுத்தாலும் நிறைய பேர் இன்றைக்கும் வாழ்க்கையில் ஜெயிக்காமல் சினிமாவை நம்பிட்டு இருக்காங்க. ஷூட்டிங்கே போகாமல் நாளைக்கு வரும், இன்றைக்கி வரும், நாளைக்கு வரும், நாளான்னைக்கு வரும்னு இருக்காங்க. அது சினிமா. அது வந்து அந்த சினிமாங்கிறது வந்து ஒரு அது ஒரு போதை. அதுமாரி எனக்கு வந்து சினிமாங்கிறது வந்து என்ன அவமானம் கொடுத்தாலும் சரி தான், என்ன பண்ணாலும் சரி தான், என் உயிர் போகிற வரைக்கும் சினிமா தான். என்ன அவமானங்கள் நடந்தாலும் சரி தான், என்ன நடந்தாலும் சரி தான், நான் நடக்கிற லெவல் வர வரைக்கும் என்னை எத்தனை பேர் கூப்பிட்டாலும் சரி தான், நான் தெம்பு இருக்கிற வரைக்கும் சினிமாவில் தான் இருப்பேன். அது மாறாது. நான் சினிமாவில் இன்னும் நடிப்பேன்னு சொல்லி தான் இந்த கண்ணுக்கு கீழே எனக்கு இப்படி இருந்தது, அந்த தொப்பை கண்ணுக்கு கீழே தொப்பையை வச்சுட்டு இருக்காம்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒன்றே கால் லட்ச ரூபா கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணி அந்த இதை அகர்வால் ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் பண்ணி அந்த கண்ணுக்கு கீழே உள்ளதை எடுத்தேன். இதுக்கு ஒரு ஒன்றரை மாதமாக பெட்டில் இருந்தேன்.
இந்த பல்லு இருக்குல்ல, உங்கள் பல்லை விட என் பல்லு ஈ வெள்ளையாக அழகாக இருக்கும். சொத்த கித்த எல்லாம் இருக்காது, ஒன்றும் இருக்காது, அழகாக இருக்கும். அங்கே நாலு போயிருந்தது, இங்கே ரெண்டு கரையாக இருந்தது, இங்கே ஒரு மூணு சொத்தை இருந்தது. விக்னேஷ்னு சொல்லிட்டு ட்ரஸ்ட்டுபுரத்தில் ஒரு டாக்டர், கலா டென்டல் கேர்னு ஒன்று வச்சுருக்காரு. அவர் எனக்கு ஆரம்ப கட்டத்தில் நண்பர். சார் வணக்கம் சார், நான் ஒரு படம் ஷூட்டிங் போனேன், சங்க தமிழனா விஜய் சேதுபதி சார் படம். அதில் விஜய் சேதுபதி சாரும் சூரியும் என் வாயை ஆணு காமிச்சு, நான் ஒரு பல் டாக்டரு, ஆ திறங்கங்கவும் அவங்க ரெண்டு பேரும் உள்ளே எட்டி பார்ப்பாங்க. பார்க்கும்போது இங்கே ரெண்டு பல் இல்லை, இங்கே மூணு கரை, இங்கே சொத்தெல்லாம் இருந்தது. தலைவா கொஞ்சம் ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆணு காமிச்சேன். வந்த உடனே நான் விக்னேஷ்னு கே கலா டென்டல் கேர்னு ஒன்று ட்ரஸ்ட் பக்கத்தில் இருக்குது. அவன் டாக்டர்கிட்ட சொன்னேன், சார் இப்படி ஒரு படத்தில் போகிறேன், பல்லெல்லாம் அசிங்கமாக இருந்தது, நாங்கள் வாயை திறக்க கஷ்டமாக இருந்ததுன்னு, என்ன பண்ணலாம் சொல்லுங்கள் சார்னு. வாங்க சார் நான் பண்ணுறேன், பணத்தை பற்றிலாம் பார்க்காதீங்க, நீங்கள் வாங்க பண்ணுறேன்னு சொல்லி ஒரு பல் விடாமல் எல்லாத்தையும் எங்கெங்கே வைக்கணுமோ எல்லாம் வச்சு எடுத்து ஒரு பெரிய போராட்டம் நடத்தி நல்லா ஒயிட்டாக ஆக்கி என்றைக்கும் எந்த காலகட்டத்துக்கும் பல்லுக்கு ப்ராப்ளம் இருக்காது. என் வயிறு நான் உட்காந்தேன்னா இங்கே கிடக்கும் என் வயிறு, அவ்வளோ பெரிய வயிறு. எனக்கு வந்து பில்ராத் ஹாஸ்பிட்டலில் ராஜ்குமார்னு வில்லியம்ஸ்னு ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு, சார் என் வயிறு இவ்வளோ பெருசாக இருக்குது, அதை கட் பண்ணி எடுக்கணுமேன்னு சொன்ன உடனே அவர் வந்து நாலரை கிலோ வயிறு ஒரே பீஸை கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தார், ஆப்ரேஷன் பண்ணி. இதை ஒரு இன்டர்வியூவில் கூட சொன்னேன், இந்த ஒரு பெரிய சேனலில் அவங்க போடலை. நாலரை கிலோ வயிறு இன்றைக்கி வரைக்கும் எனக்கு தொப்புள் இருக்காது. ஏன்னா இந்த பீஸை கட் பண்ணும்போது தொப்புளும் சேர்ந்து வந்துருச்சு வயிற்றை கட் பண்ணி. அதை சொன்னேன், அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டு சினிமா சினிமா சினிமான்னு வந்திருக்கிறேன். இன்றைக்கி இந்த சினிமாவை எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன்னா, இவ்வளோ இன்னும் நான் வந்து சினிமாவுக்காக வேண்டி இந்த கடைசி கொஸ்டின் சொன்னீங்க இல்லையா, இன்னும் நிறைய கொஸ்டின் கேட்கணும், நிறைய இன்னும் சினிமாவில் இருக்கிறோம், சினிமாவில் இருக்கணும் இருக்கணும் இருந்துக்கிட்டே இருக்கணும், அதுக்கு நம்ம ரெடி ஆகிக்கோன்னு சொல்லி தான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் சில விஷயங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், எல்லாம் ஒவ்வொன்றா ரெடி ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இன்னும் நாங்கள் சில வருஷங்கள் இருப்பேன், நடிச்சுக்கிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு. சினிமா எனக்கு அவ்வளவு பிடிக்கும். அதனால தான் எனக்கு நிறைய டைரக்டருக்கு மேலாம் எனக்கு ஆதங்கம். ஊருக்காரங்களை வச்சு படம் எடுக்கிறீங்களே, எங்கள் ஆளுங்களை வச்சு எடுங்க, நான் இல்லையா, இல்லை எங்களை மாதிரி பசி பட்டினியில் குடும்பத்தை விட்டு இருக்காங்களே அவங்கள வச்சு எடுக்க மாட்டீங்களான்னு சொல்லி அந்த ஆதங்கம்தான். நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, உடனே ஜாதி அது இதுன்னு சொல்லி என்னை திசை திருப்பி மக்கள் மத்தியில் நம்மளை வந்து கேடு கெட்டவனாக்கி ஜாதியில் காமிச்சு அவங்க எல்லாரும் என்ன ஆப்போசிட்டாக இல்லை ஒரு நடிகருக்கு ஆப்போசிட்டாக இந்த மாதிரி என்னை கொண்டு வந்து இது கொண்டு வந்துட்டாங்க. ஆக மொத்தம் எனக்கு சினிமா பிடிக்கும். சாவர வரைக்கும் நான் சினிமாவில் தான் இருப்பேன்.
ஓ, நீங்க சொல்றதெல்லாம் கேட்கவே பயங்கரமா இருக்கு சார். இந்த அளவுக்கு சினிமா மேல காதல் உள்ளவரை நான் முதல் முறையா பாக்குறேன் சார். வடிவேல் சாரை பத்தி பேசியாச்சு, விவேக் சாரை பத்தி பேசாம வீடியோ முடிக்க முடியாது சார். ஸோ அதனால விவேக் சாரை பத்தி சொல்லுங்க சார். அவரு அவருக்கு படங்களை நீங்க நடிக்கும் போது அதுக்கான அனுபவங்களை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க சார்.
விவேக் சார் வந்து நல்ல மனிதர் தான். என்னென்னா அவர் அவர் வந்து வடிவேல் சார் வந்து போட்டி போட்டு நடிக்கிறது தான் வடிவேல் சாருக்கு பிடிக்கும். நீயா நானா நீயா நானா ஏய் ஏய்ங்கிறது தான் பிடிக்கும். விவேக் சார் கூட நடிக்கும்போது அவர் தான் டைலாக் பேசுவார், நமக்கெல்லாம் டைலாக் இல்லாமல் இருக்கும், இல்லை கொஞ்சோண்டு இருக்கும், அவ்வளோதான் விஷயம். இவர் என்ன குழந்த மாதிரி பார்த்துக்குவார் வடிவேல் சார். உட்காருங்க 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 பாரு, அவருக்கு ஏதாவது கொடுங்க பாரு, அப்புறம் எப்படி வந்தீங்க, என்ன எப்படி இருக்குது, ட்ராவல் நம்பரா இல்லையா, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், உடம்பு பார்த்துக்கணும், செலவுக்கு பணம் இல்லைன்னா என்கிட்ட வரணும், சரியா, பணம் ஏதாவது அனுப்பட்டுமா, இப்படிலாம் வடிவேல் சார் பேசுவார். விவேக் சார் எப்படின்னா அவருக்குன்னு ஒரு குரூப் இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப அன்பாக பாசமாக பார்த்துக்குவாப்புல. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் அசல் குரூப்புன்னு தான் நினைப்பார். ஏன்னா வடிவேல் குரூப் அவர் அப்படின்னு நினச்சிக்குவார். அதனால் என்கிட்ட சினிமா ஷூட்டிங் வரைக்கும் தான் நல்ல அந்த மாதிரி தான். ஒரு சண்டைலாம் கூட போட்டிருக்கேன். சுந்த இவர் வாடான்னு ஒரு படம், ஏ வெங்கடேஷ் சார் டைரக்ஷனில். அங்கே வந்து விவேக் சார் கூட ஒரு நாலு பேர், அந்த நாலு பேருக்கும் டைலாக் இருக்கும். எனக்கு கொடுக்குற டைலாக்காக அவனுக்கு கொடு இவனுக்கு கொடுன்னு கொடுத்துருவார். ஆனால் எனக்கு மட்டும் டைலாக் இருக்காது. நான் நாலு நாளைக்கு வரைக்கும் பொறுத்தேன். அஞ்சாவது நாள் இப்போ கிளம்ப போகிறாரு விவேக்கு, ஊட்டியில் ஷூட்டிங்கு, சுந்தர்சி சார் தான் ஹீரோ இதில். இப்போ கிளம்ப போகிறாரு நாங்கள். அப்போது டைலாக் வருமானு பார்த்தா வந்துருச்சு. என்னன்னு ஒரு டைலாக்கு, என்ன அதை ராஜ் சார் சொல்லட்டும் அப்படின்னு விவேக் சார் சொல்கிறாரு. உடனே இல்லை அது நீங்களே சொல்லிவிடுங்க அப்படின்ட்டேன். என்ன இப்படி சொல்கிறீங்கன்னாரு. அப்புறம் என்ன சார் நாலு நாளாக வந்துக்கிட்டு இருந்துக்கிறேன், அவனுக்கு சொல்லு இவனுக்கு கொடுன்னு கொஞ்சம் கோவிச்சுக்கிட்டேன். அப்புறம் சுந்தர்சி தான் எல்லாம் தான் சமாதானப்படுத்தி விட்டாங்க அந்த வாடாப்புறம் ஷூட்டிங்கில். ஏ வெங்கடேஷ் சார் வந்து கோச்சிட்டு உட்காந்துட்டு அப்புறமா லஞ்ச் பிரேக் விட்டு அதுக்கப்புறமா ஏ வெங்கடேஷ் சார் எனக்கு ஒரு டைலாக்கை கொடுத்து, பெரிய டைலாக்கை கொடுத்து என்னை பிடிச்சிடணும், எப்படியாவது இவன் தப்பு பண்ணுவான் பிடிச்சிடணும்னு சொல்லி எல்லோரும் பார்த்தாங்க. நான் தப்பு பண்ணல, அதோட பிரேக் விட்டாங்க. அவர் போயிட்டார் ஊருக்கு. அந்த மாதிரி அவர் ஒரு இப்போ கடைசியாக அவர் இறக்கறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஜிம்மில் நானும் அவரும் போய்கிட்டு இருந்தோம். ஜிம்னா சும்மா நான் ஏதாவது சைக்கிளிங் கிளிக்கும் போவேன், அவரும் அதே மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுவார், பண்ணிட்டு போயிடுவார். அப்போ ராஜ் என்ன விஷ் பண்ணுவார், நல்லா இருக்கீங்களான்னு கேட்பார். அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர். அப்படிதான்.
சரிங்க சார், ரொம்ப அற்புதமாக பேசுனீங்க சார். உங்களோட லைஃபோட அந்த அதுவும் சினிமா பயணத்தை கேட்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. ரொம்ப புதுசாக வர தலைமுறைகளுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புறேன் சார். ரொம்ப உங்கள் அருமையான இந்த டைம் டைமுக்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
Thank you.
Thank you. ThiraiKural நேயர்களுக்கும் வணக்கம்.